அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன ஒரு கலந்தாய்வு செய்ய போறோம்னா, அ வாழ்க்கையில உயர்றதுக்கு, அ வாழ்க்கையோட அடுத்த படிநிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா, நம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறையாவே இருக்கணும். நம்பிக்கை இருந்தா தான் நம்மனால எதையும் சாதிக்க முடியும். அ நம்பிக்கை இல்லாம நம்ம ஏதாவது ஒரு வேலைய தொடங்குறோம் அப்படின்னா, அது கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வெற்றிய அடையுமா அப்படின்னா, அடையவே அடையாது. அ நம்பிக்கையோட நம்ம செய்யற ஒரு சின்ன செயலாகட்டும், அல்லது பெரிய செயலாகட்டும், அது கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றிய தரும். இப்போ வாழ்க்கையில நம்ம நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஒரு படி மேல போகறதுக்கு நம்பிக்கை எவ்வளோ முக்கியமானதோ, அது மாதிரி வேற என்னென்ன பண்புகள் இருந்தா நம்ம வாழ்க்கையில உயரலாம் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு துணிவு வந்து ரொம்ப இருக்கணும் மேம். ஏன்னா அந்த வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக மனுஷங்க வந்து எப்படி இருந்தாலும் பிரச்சனையை எதிர்த்து தான் ஆகணும். அதனால் துணிவு இருந்தால் வந்து கொஞ்சம் இன்னும் ஈஸியாக அந்த பிரச்சனையை எதிர்க்கலாம் மேம். ஒரு சுலபமான ஒரு வழியை கண்டுபிடிச்சி போகலாம் மேம்.
அப்போ வாழ் கண்டுபிடிச்சு போலாம். ஏதாவது இடர்பாடு வந்துச்சுன்னா துணிவோட நம்ம இருக்கணும்.
ஆமாம், தைரியமாக போகலாம்.
அப்ப வாழ்க்கையில உயர்ந்துரலாம்.
மேம், இப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் நல்லா ஒரு லைஃப் ஸ்டைலை முன்னேற்றி போகணுன்னா வ வலிமை முக்கியம். உடல் அளவில் மட்டும் இல்லாமல் மனசளவுலையும் நம்ம வலிமையாக இருக்கணும். ஏன்னா இப்போது நம்மளை யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க நான் இனி எந்த எதுவும் பண்ண மாட்டேன்னு உட்காந்துட்டா, இன்கேஸ் அப்படி நம்ம இல்லாமல் நம்மளோட பொட்டன்ஷியல் நமக்கே தெரியாமல் இப்போ அந்த விஷயத்த நம்ம அந்த மாதிரி உட்காராம பண்ணியிருந்தா நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருப்போம்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சு வ வலிமையாக இருந்தாலும் நமக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
விஜய் சொல்லுங்க.
மேம், நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம கண்டிப்பாக வீரம் தேவை மேம். இப்போது ஒரு செயலை செய்கிறோம், அதில் கொஞ்சம் ஏதாவது மோசமாக போகுதுன்னா அதை கோழை மாதிரி பயப்படாமல் கொஞ்சம் நம்ம லக்கி சொன்ன மாதிரி கொஞ்சம் துணிவோடு கொஞ்சம் பயப்படாமல் இருந்தால் ஓரளவுக்கு ஏதாவது சமாளிக்கலாம். அதே மாதிரி கோழையாக இல்லாமல் கொஞ்சம் வீரமாக இருந்தால் எதை எ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற ஒரு தைரியம் இருக்கும் நமக்கு.
ம். அதாவது ஒ- ஒரு குறிப்பிட்ட நேரத்துல யாராவது நம்மள வந்து த்ரெட்னிங் பண்றாங்க, மிரட்டுறாங்க அப்படின்னா கூட நம்ம எப்படி இருக்கணும், அதுக்கு பயப்படாம வீரத்தோட இருக்கணுங்கிறீங்க.
கொஞ்சம் பயப்படாமல் இருக்கணும்.
உண்மைதான். ம்.
மேம், விடாமுயற்சி நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை மேம். ஆயிரம் தடவை தோற்றாலும் நம்ம இது தோற்றுட்டோம், ஆயிரத்தி ஒரு தடவை ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடாது மேம். ஆயிரத்தி எவ்வளோ தடவை எடுத்தாலும் நம்ம விடாமுயற்சியோட கண்டிப்பாக நம்ம அதை முடிச்சு காமிக்கணும் மேம். ஒன்று நினச்சோம்னா அதை முடிக்காமல் நம்ம அதனால் முடிக்கக்கூடாது மேம்.
ம்.
நம்மளை ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆயிரம் கை வந்தால் அதில் ஐநூறு கை நம்ம கீழே தள்ள தான் மேம் பார்க்கும்.
ம்.
அதனால் நம்ம அந்த விடாமுயற்சியோடு மேலே ஏற பார்க்கணும்.
நல்லது. ம்.
நம்ம கொஞ்சம் விவேகமாகவும் செயல்படணும் மேம். இப்போது நம்ம ஒரு இப்போ நம்ம வாழ்க்கைக்காக ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம வந்து தேர்ந்தெடுத்துட்டு நம்ம அந்த வழியாக போகிறோம். அந்த வழியில் போகும்போது சில பல தடைகள் ஏதாவது வருது. இப்போ அந்த வழியால் கொஞ்சம் இப்போ நம்மளால் க கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னா, கண்டிப்பாக சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் விவேகமாக சிந்திச்சு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்றமான ஒரு வழியை கண்டுபிடிச்சி நம்ம அந்த பாதையில் போகணும்.
ம்.
அடுத்தது
மேம், நம்ம வந்து இதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் விசுவாசமாகவும் இருக்கணும் மேம்.
ம்.
ஏன்னா நம்ம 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 வந்து ஒருத்தங்கிட்ட ஒரு ஒரு முதலாளிக்கிட்ட வேலை செய்யும் போது அவருக்கு எந்த தீமையும் நினைக்காம அவரை எப்படி கொஞ்சம் மேலே ஏற்றி விடலாம், அவ அவருக்கும் கொஞ்சம் நன்மையாக நினச்சி அவருக்கு விசுவாசமாக இருக்கணும் மேம்.
விசுவாசமா இருக்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கையில உயர்றதுக்கு ஒரு நம்பிக்கை.
ஆமாம்.
ஏன்னா நம்ம மேல ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தி தரும்.
ஆமாம்.
இவன் வந்து நேர்மையா இருக்கிறான், உண்மையா உழைக்கிறான் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்துரும். உண்மைதான். ம், கரெக்ட்.
மேம் வந்து பொறுமையாக இருக்கணும் மேம். இப்போ எல்லா இடத்துலையும் வந்து நம்ம பொறுமையாக இருக்கணும். இப்போ ஒரு வேலை செய்கிறோம், அதில் வந்து நம்மளுக்கு ஒரு ஹையர் போஸ்டிங் கிடைக்குதுன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸில் வந்து அப்படியே தலைகால் புரியாமல் வந்து ஓவராக ஆட்டிடியூட் காமிக்கிறதுக்கு வந்து அது வந்து நம்ம டவுன் பண்ணும். அதே மாதிரி டவுன் ஆகும்போது வந்து நம்ம வந்து அதை நினச்சி நினச்சி ஒரு மூலையில் உட்காராம அந்த ரெண்டு இதுவுமே ஸ்டேபிளாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் மேம்.
சொல்லுங்க சொல்லுங்க லக்கீஸ்.
மேம் பார்த்தீங்கன்னா மேம், நமக்கு வந்து துணிச்சலும் முக்கியம் மேம். ஏன்னா நம்ம வந்து எந்த ஏதாச்சும் ஒரு என்ன அதுக்கு நம்ம துணிச்சல் வேணும். ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் துணிச்சல் வேணும். ஒரு பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அதில் வந்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற துணிச்சல் இருந்தால் நம்ம நம்ம நீ நம்ம நல்லபடியாக போய் வேலை செய்யலாம்.
வேலை செய்யலாம். ம். ஆமாம், வாழ்க்கையில் நம்ம உயர்றதுக்கு நம்பிக்கைங்கிற ஒன்று மட்டும் இல்லாமல் வீரம், வலிமை, விசுவாசம், விவேகமான சிந்தனை, ஆஹ், துணிச்சல், துணிவு, இது எல்லாமே இருந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்து ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியும். ஸோ நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குணங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட என்ன இருக்கணும்? நிறைவாக இருக்கணும். சும்மா கம்மி கம்மியாக இல்லாமல் நிறைவாக இருக்கணும். அப்படி நம்மக்கிட்ட இந்த குணம் இல்லை, பொறுமை இல்லை அப்படின்னா பொறுமையை வளர்த்துக்கணும். மூலமா பலனடைவோம். நன்றி.